எல்லா தமிழ் தாய் மக்களுக்கும் வணக்கம். நான் மைக் சுதாகர், மிமிக்ரி ஆர்டிஸ்ட். இன்னைக்கு நம்ம ஆன்மீக சம்பந்தப்பட்ட செய்தியை தான் நம்ம பார்க்க போறோம். தஞ்சாவூர் மாவட்டம் railway station அருகிலேயே காலபைரவருக்கான தனி கோயில் இருக்குங்கிறது தஞ்சாவூர் மக்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? 2 கிலோமீட்டர் தாண்டி இருக்கிற எனக்கே தெரியல இவ்வளவு வருடங்களா. இப்பதான் நான் கண்டுபிடிச்சு இந்த யூடியூப்ல போடலாம் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கிறேன். அதாவது உலகத்திலேயே 39 அடி உயரத்துல ஈரோடு மாவட்டம் காங்கயம் அவல் பூந்துறை அப்படிங்கிற கிராமத்துல அமைச்சிருக்காங்க நம்ம காலபைரவருக்கான கோவில். மற்ற கோயில்கள் எல்லாம் வந்து காலபைரவர் வந்து 10ஓட 11 இருப்பாரு. தனிப்பட்ட கோயில்னு எதுவும் கிடையாது. திருவையாறுல இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தஞ்சாவூர்ல இருக்கிறத இப்பதான் நான் கண்டுபிடிச்சேன். railway station பக்கத்துல எங்கெங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த வழியெல்லாம் நான் வீடியோல காட்டுறேன். வாங்க, இதை பத்தி இங்க உள்ள பூசாரி கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம். வாங்க ஐயா, வணக்கம் ஐயா. நம்ம தஞ்சாவூர்ல காலபைரவருக்கான கோயில் வந்து தனியா அமைக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறது நம்ம தஞ்சாவூர் மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியுறது கிடையாது. இந்த கோயிலோட விசேஷம் என்ன, இது எவ்வளவு வருஷமா ஆகுது இந்த கோயிலை உருவாக்கி அப்படிங்கிறத சொல்லுங்க.
இந்த கோவில் வந்து 1963 வந்ததாக சொல்கிறார்.
1963ல. சரி.
அதன் பிறகு 2000 விசேஷங்கள் செய்ய ஆரம்பிக்கப்பட்டது.
ம் ம்
அதன் பிறகு 2010 கும்பாபிஷேகம் செய்து 15, 15, 12 வருடமாகி 10 வருடமாகி
ம் கும்பாபிஷேகம் நடந்து 10 வருடங்கள் ஆகிறது அப்படின்னு சொல்றாங்க. மக்கள் இங்க வர்றாங்களா, வந்து பாக்குறாங்களா?
இங்கே வந்துட்டு போகுது. அஷ்டமி வந்து தேய்பிறை அஷ்டமி வந்து குறைந்தது 500லேருந்து 1000 பேர் பக்கத்தில் வருவார்.
தேவி பிரே அஷ்டமி, அஷ்டமிக்கு வந்து 500ல இருந்து 1000 பேர் வரைக்கும் இங்க தஞ்சாவூர் மக்கள் வந்து வர்றாங்க.
தேய்பிறை அஷ்டமி
இதுக்கு தனிப்பட்ட நாள் இருக்கா? இந்த காவலாக்கு பைரவரை வணங்குறதுக்காகனா ஒரு நாள் இருக்கும் இல்லையா?
செவ்வாய்க்கிழமை இதற்கு உகந்த நாள்.
செவ்வாய்க்கிழமை வந்து காலபைரவருக்கு உகந்த நாள். சரி,
சனிக்கிழமை வந்து சனீஸ்வருடைய ஆதிக்கம் குறையணுங்கிறதுக்காக பைரவருக்கு 7:30 9 to 10 Rahu காலத்தில் விளக்கேற்ற வருவார்கள்.
ஓ சரி.
ஞாயிற்றுக்கிழமை சூரியனுடைய ஆதிக்கம் இருப்பவர்கள் மாலை 4:30 to 6 ராகு காலத்தில் விளக்கேற்ற வருவார்கள்.
ம்.
சூரியன் வந்து சந்திரனுடைய அப்பா, சூரியன் சனீஸ்வரனுடைய குரு வந்து பைரவர்.
ம். ம்.
இவர்களை வணங்கினால் அனைத்து கஷ்டங்களும் விலகும் என்பது ஐதீகம்.
ம். சரி, இந்த கோயிலோட ஸ்பெஷல்னு சொல்றாங்க. அதாவது இங்க வந்து வரவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, மற்றபடி பில்லி சூனியம் அப்படி வச்சிருக்கவங்களுக்கு எல்லாம் வந்து அந்த திருஷ்டி எல்லாம் கழியும் அப்படின்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை? அது
அது அவருடைய மனநிலையை பொறுத்தது. அவர்கள் மனதால் நினைத்தால் காரியங்கள் சித்தியாகும்.
ம். சித்தியாகும். சரி.
வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை என்று குங்கும அபிஷேகம் செய்தால் அவர் நினைத்த காரியங்கள் சித்தியாகும்.
ம். ம். செவ்வாய்க்கிழமை குங்கும அபிஷேகம் செய்தால் அவங்க நினைத்த காரியம் வெற்றி ஆகும்னு ஐயா சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா வந்து ரெகுலரா தஞ்சாவூர் மக்கள் தெரிஞ்சவங்க விட்டுருங்க, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டு காலபைரவருக்கான தனிப்பட்ட கோயில் இந்த railway station பக்கத்துலேயே இருக்கு. அவரை வணங்கிட்டு போனாவே மனதில் உள்ள கஷ்டங்களும் மன நிறைவும் கிடைக்கும் என்பதை ஐயா அவர்கள் சொல்றாங்க. ஐயாவோட பேர் என்னங்க?
எஸ் ராம்குமார் என்ற பாவா.
எஸ் ராமகுமார் என்ற பாவா ஐயா தான் இப்போ வந்து இங்க வந்து பூஜையெல்லாம் நடத்திட்டு இருக்கிறாங்க. இதை பர்மிஷன் வாங்கி தான் இந்த வீடியோ எடுத்திருக்கிறேன் ஐயா மூலியமா.
அவர்கள் வந்தார்கள் அவர்கள் காரியங்கள் சித்தியாகும்.
ம்.
இறைவன் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டும்.
ம்.
எல்லாம் இறைவன் செயல், நடப்பவை நன்மைக்கு.
எல்லாம் இறைவன் செயல், நடப்பதே நன்மைக்கு. ஓகே, இந்த வீடியோ பார்த்த எல்லா நண்பர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி மீண்டும் அடுத்த ஒரு வீடியோட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா, வணக்கம்.